மதுரையில் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி எம்ஜிஆர் விளையாட்டு அரங்கில் தொடங்கியது. வெங்கடேசன் எம்பி முன்னிலை வகித்தார். கலெக்டர் சங்கீதா தொடங்கி வைத்தார். ஆர்டிஓ சக்திவேல், இந்திய விளையாட்டுக் கழக நிர்வாகிகள் மற்றும் வீரர்கள், வீராங்கனைகள் பங்கேற்றனர். இப்போட்டியில் தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், பீகார், அசாம், குஜராத் உட்பட பதினாறு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர், வீராங்கனைகள் பங்கேற்றனர். ஆண், பெண் இருபாலருக்கும் தனித்தனியே குழு போட்டிகள், தனிநபர் போட்டிகள் ஜனவரி முப்பத்தொன்றாம் தேதி வரை நடக்கிறது. போட்டிகளை காண பார்வையாளர்களுக்கு அனுமதி சீட்டு வழங்கப்பட்டது.
So இன்னைக்கு நம்மளுடைய Khelo India two thousand twenty மதுரையில கோலாகலமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் கேமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கக்கூடியது கட்கா. ஸோ நம்மளுடைய கட்கா ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த கேம் எல்லாருமே கண்டிப்பாக கண்டு மகிழ்வுன்னு சொல்றதுக்கு இருக்கீங்க.
சார், கொஞ்சம் பேக்.
ஸோ நம்மளுடைய எம்பி சார் நம்மளுடைய கல்ச்சுரல் கேப்டன் ஸோ தொடர்ந்து அடுத்த போட்டிகள் நடைபெறும். ஸோ எல்லாருமே இதே மாதிரி ஒரு உற்சாகத்தோடு ஒரு கைத்தட்டலோடு நம்ம இந்த கேம் தொடங்கிக்கலாம். ஸோ நம்மளுடைய மதுரையில இந்த கேம் நமக்கு.
திருச்சியில் தமிழர்களின் பாரம்பரிய மல்லர் கம்பம் விளையாட்டுப் போட்டிகள் அண்ணா விளையாட்டு மைதான உள் விளையாட்டு அரங்கில் துவங்கியது. இப்போட்டிகள் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை நடக்கிறது. இதில் இருபத்தி ஆறு மாநிலங்களிலிருந்து நானூற்றுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். செய்தி சேகரிக்க பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகத்துறையினருக்கு விழாக்குழு அனுமதி மறுத்தது. இதனால் இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
इसके बाद छत्तीसगढ़, आंध्र प्रदेश, हरियाणा। छत्तीसगढ़ पोल मलखम्ब, आंध्र प्रदेश हैंगिंग मलखम्ब, हरियाणा रोप मलखम्ब।
சொல்ல மாட்டேங்கிற, ஒரு மயிரும் சொல்ல மாட்டேங்கிற.
इसके बाद मैंने जो भी टीमों के नाम बोले हैं, छत्तीसगढ़, आंध्र प्रदेश, हरियाणा, ये भी तैयार रहे।